கவிதா, என்ன கடத்தெரு பக்கமே உன்னை காணோம், என்னாச்சு? குச் நை. ஓய், என்ன ஏன் டைலாக் உருவிட்ட? என்கிட்ட இருக்கிற ஐடியாவெல்லாம் நீ உருவிக்கல. எனக்காக இந்த ஒரு வார்த்தையாவது விட்டு கொடு. எனக்கு வாழ்க்கையை கொடுத்தவன் நீ, உனக்கு வார்த்தையை விட்டு கொடுக்க மாட்டேனா? தாராளமா எடுத்துக்கோ. குச் நஹினா ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். ஒண்ணும் இல்லாதது மேல உனக்கு எதுக்கு ஆசை? ஆசைப்பட்டு ஒண்ணும் இல்லாம போறதுக்கு ஒண்ணும் இல்லாத மேல ஆசைப்பட்டா தப்பே இல்லைல்ல? புல் அரிக்குது. ஐடியாக்கு பதிலா தத்துவ மழை பொழிய ஆரம்பிச்சிட்ட. சரி சரி, தப்பா நினைச்சுக்காத. எனக்கு கல்யாணம் அவசரமா நடந்து போச்சு, அதான் உன்னை கூப்பிட முடியல. அதை ஏன்டி இவ்வளவு ஃபீலிங்கா சொல்ற? அதிர்ஷ்டம் அவசரமா தான் வரணும். சில பேருக்கு அதிர்ஷ்டம் போஸ்ட்ல வரும், சில பேருக்கு துரதிர்ஷ்டம் ஃபேக்ஸ்ல வரும். ஐயா, என்னது இது? வந்ததுல இருந்து ஒரே பேத்தாஸ் மூடாவே இருக்க. உன் லவ் ஸ்டெடியா தானே போயிட்டு இருக்கு? One side love, life long ஸ்டெடியா தான் இருக்கும். சரி சரி, விரல காட்டு. எதுக்கு காட்ட சொல்றேன்? ஏய் இரு. இந்த மோதிரத்தை என் கல்யாண பரிசா வச்சுக்கோ. என்னடி இது? இருக்கட்டும்டி. சரி இந்த என்னது? ஸ்வீட். ஸ்வீட்டா? ஹல்வா. எனக்கு அல்வா கொடுத்துட்டு நீ மோதிரத்தை வாங்கிட்டு போறியா?
ஐயோ அப்படி.
ஏய் சும்மா சொன்ன. சரி வரேன். பாய். ஊர் காதலை ஊட்டி வளர்த்தா தன் காதல் தானே வளரும்னு ஒரு புது கணக்கு போட்டேன். அது போய் கணக்காயிடுச்சு. உறவே இல்லை. இனி இந்த ஊர் எதுக்கு? இப்பவே புறப்பட்டு எங்கேயாவது போயிடுவோம்.
Hi Kuberan.
sir வாங்க வாங்க வாங்க, இது நம்ம வீடு தான், வாங்க உள்ள.
No no no, நான் இப்போ வெளியில போயிட்டு இருக்கேன். சாரி சாரி, என்னால் உன்னோட கல்யாணத்துக்கு வர முடியல.
ஓ எதுக்கு சார்? ஓ அது பரவாயில்ல சார். என்ன சார்?
அப்புறம் நான் உன்னை எதுக்கோ தேடினேனே.
என்னையா? எதுக்கு?
நீ அன்னைக்கு பர்மனண்டா உனக்கு ஒரு வேலை வேணும்னு சொல்லியிருந்தேல்ல, உனக்கு வேலை அரேஞ்ச் பண்ணி ஆச்சு.
ஆமா சார்.
நீ உடனே போய் எஸ்டேட்ல ஜாயின் பண்ணிக்கலாம்.
என்ன
சேல்ஸ் Manager வேலை இதுதான் உனக்கு என் கல்யாண பரிசு.
sir? Thank you sir, thank you. My God, thank you very much, thank you very much. ஒரு குட் நியூஸ்.
ஒரு குட் நியூஸ். நான் தான் முதல்ல சொல்வேன்.
நான் தான் முதல்ல சொல்லுவேன். என்ன கொஞ்சம் பேச விடு, என்ன கோரசா பாடுற?
நான் தான் முதல்ல சொல்வேன்.
இல்ல நான் தான் பேசுவேன் அப்படின்னு அடம் பிடிக்க மாட்டேன், பேச.
என்ன சுட்டுடுச்சா?
இது நீ எங்க சுட்ட?
சூடலங்க, என் ஃப்ரெண்டு கல்யாண பரிசா கொடுத்தா.
யாரு, சந்திராவா?
ஆமா, சந்திரா உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவ்வளவு பெரிய உருவத்தை யாருக்கு தெரியாது? இந்த பார், இந்த ஸ்வெட்டர் கூட அவகிட்ட தான் வாங்கினேன். இந்த மோதிரத்தை அவகிட்ட அடகு வச்சேன், காசு திருப்பி கொடுக்கல. உன்கிட்ட எப்படி கொடுத்தா?
அதெல்லாம் இருக்கட்டும், அவளுக்கு உங்களுக்கு தெரியும்னு ஏன் சொல்லவே இல்ல?
உன்ன தெரியும்னு அவ என்கிட்ட சொல்லவே இல்லையே.
எதுக்கு மறைச்சா?
அத ஒரு சிபிஐ ஆபீசர் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அதை விடு, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோமா? எனக்கு நம்ம கல்யாண பரிசா ஒரு பெர்மனன்ட் வேலை கிடைச்சிருச்சு.
வாவ்,
யா, ஏ என்ன பண்ண போற?
கிஸ் கொடுத்து கங்க்ராச்சுலேட் பண்ண போறேன்.
ஆ, சும்மா கிஸ் எல்லாம் பண்ண முடியாது.
ஏன்
கிஸ் கொடுத்தா ஃபைன் இருக்கு.
ஃபைனா? ஓ, கழுத்துல கொடுத்தா எவ்வளவு ஃபைன்?
50 rupees, 100,
எங்க கொடுத்தா? எங்க கொடுத்தா?
200,
எங்க கொடுத்தா?
400.
ஓ,
இப்போ இங்கெல்லாம் தொட்டு பார்த்தல, அதுக்கு தனியா 100 rupees fine.
ஆ
மொத்தம் 500.
சரி போடிங்க.
எவ்வளவு இருக்கு?
1000 ரூபாய்.
எதுக்கு இவ்வளோ?
மொத்த குத்தகைக்கு.
ஆஹா, என்ன சார் புதுசா ஏதோ வேலை செய்யற மாதிரி தெரியுது, என்னது இது?
ஆமா, மூளையே இல்லாதவங்களாம் பரபரப்பா இருக்கேன். இப்படி நான் ஏகப்பட்ட பிரெயினை வச்சுட்டு சும்மா இருக்க முடியுமா?
வித்துடுங்க, புத்திசாலிங்க.
வாங்க மாட்டேங்கிறானுங்களே. இது என்ன தெரியுமா?
தெரியாது.
Race tapes. இன்னைக்கு நடக்கிற ரேஸ்ல குஜிலி குரோவர் தான் ஜெயிப்பான்.
ம், அது எப்படி எவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
பெடிகிரின்னு ஒன்று இருக்குல்ல, அது எப்பவுமே ஜிஞ்சர் கப்ல பட்லி குரோவர் தான் ஜெயிப்பான்.
ம்,
பட்லி குரோவருடைய பையன் இட்லி குரோவர், இட்லி குரோவருடைய பையன் குஜிலி குரோவர்.
ஆஹா,
அப்பா குதிரை ஓடுற மாதிரி தானே புள்ள குதிரை ஓடும்.
அது எனக்கு சரியா படலையே.
ஏன்
சில வீட்டுல அப்பா குதிரை தப்பா ஓடுது, புள்ள குதிரை பொதி சுமக்குது.
உடுப்பா குதிரை ஓட்ட வேற, மனுஷ ஓட்ட வேற.
சரி, குடும்பத்துல ஏதோ ஒரு குதிரை சரியா ஓடினா போதும். <clears throat> Sir, இப்போ நான் இங்க எதுக்கு வந்தேன் தெரியுமா?
சொல்லு.
எனக்கு பெர்மனண்டா ஒரு வேலை கிடைச்சிருக்கு. மாசம் 1ஆம் தேதி கரெக்டா சம்பளம் வந்துடும்.
ஐயையோ, முந்தியெல்லாம் டெய்லி சம்பாரிச்சிட்டு வருவேன், டெய்லி அடிச்சிட்டு இருப்பேன். இனிமேல் 30 நாளைக்கு ஒரு தடவை தான் உங்கள்கிட்ட பாசத்தையே.
ஐயா, என்கிட்ட நீங்க பாசமே காட்ட வேண்டாம். <clears throat> இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இப்போ நான் சட்டை பேண்ட் எல்லாம் பாக்கெட் வச்சு தைக்கிறதே இல்லை, எல்லாம் அண்டர் வேர்ல தான்.
அப்புறம் ஐயையே, பெட்டியில வைக்க வேண்டியதை ஜட்டியில வச்சுட்டானே, எடுக்கவே முடியாதே.
ஆ, செய்தி நம்பர் 1 and 2, ஒரு குட் நியூஸ். எனக்கு ஒரு பெர்மனன்ட் வேலை கிடைச்சிருக்கு.
நல்லபடியா போயிட்டு வாங்க.
Thank you.
இனிமே நம்ம குடும்பத்துக்கு நல்ல காலம்தான்.
ஆமா, இனிமே மைக்ரோவேவ் குக்கிங் தான். அந்த குட்டி டிக்கெட் எல்லாம் எங்க? ஏய் வாண்டோஸ், எங்க இருக்கீங்க? அந்த ஏய் 1 2 3 நாலாவது வாழைங்க. எங்க?
உள்ளேன் ஐயா.
இங்க இருக்க என்ன? ஓகே, ஏ வாண்டோஸ், ஒரு குட் நியூஸ். பிக் பிரதருக்கு பெர்மனன்ட் வேலை கிடைச்சிருக்கு.
ஐயா, அண்ணனுக்கு வேலை கிடைச்சிருச்சு. இனிமே நம்ம வீட்ல டெய்லியும் முட்டை பிரியாணி தான்.
எஸ், ஆனா மார்க்ல மட்டும் முட்டை வாங்க கூடாது. முக்கியமா உனக்கு தான்.
ஆ தங்கா, உனக்கு ஒரு குட் நியூஸ். என்னது இது?
நாங்க போயிட்டு வரோம் அண்ணா.
எங்க?
எங்கன்னு முடிவு பண்ணல, அண்ணா வீட்டை விட்டு போறோம்.
ஏன்?
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த வீட்டுல தண்டசோரா இருக்கிறதுன்னு என் வீட்டுக்காரர் ஃபீல் பண்றாரு.
இங்க யாரும் அவர் அப்படி சொல்லவே இல்லையே.
சொன்னதானா உண்மை தானே? நான் இந்த வீட்டை விட்டு போக கூடாதுன்னா நீ எனக்காக ஒண்ணு செய்யணும்.
நான் என்ன பண்ண சொல்லு?
இந்த குடும்பத்துல எல்லாருக்கும் நீ என்னென்னமோ கொடுத்துருக்க. இப்போ உனக்கு கிடைச்ச இந்த வேலைய என் புருஷனுக்காக விட்டு கொடுப்பியானா? என்னன்னா யோசிக்கிற?
ஒன்றும் இல்லை, நான் இந்த வேலையை உன் புருஷனுக்கு விட்டு கொடுத்தா உங்க பிரச்சனை மட்டும்தான் தீரும். ஆனா நான் இந்த வேலைக்கு போனேன்னா நம்ம குடும்ப பிரச்சனை எல்லாமே தீரும்ல.
அவரும் நம்ம குடும்பத்துல ஒருத்தர் தானே. நீ நினைச்சா முடியும் அண்ணே.
மாப்பிள்ள, மாப்பிள்ள வாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம ஹேவர்ட் எஸ்டேட் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு வேலை காலியாக இருக்கு. நான் அவர்கிட்ட பேசுகிறேன், நீங்கள் நாளைக்கு போய் அங்கே ஜாயின் பண்ணிக்கலாம்.
ரொம்ப thanks மச்சான்.
ஓகே மத்தாங்க. அந்த ஓனர் பேர் வந்து ஜெகநாதன், ரொம்ப நல்லவர். உங்க டிபார்ட்மெண்ட் வந்து சேல்ஸ், அதாவது டீ இலைய வைக்கலாம், எஸ்டேட் வந்துறாரு. ஓகே.
என்னங்க, நீங்க சொல்லி கொடுத்த மாதிரியே நடிச்சிட்டேன், திருப்தி தானே?
மாப்பிள, பியூட்டி பார்லர் போனாலும் கூட இப்படி மசாஜ் பண்ண மாட்டேன். எப்படி நம்ம தொழில்?
மாமா, உங்க கைவசம் நிறைய தொழில் வச்சிருக்கீங்க, ஆனா ஒரு தொழில் நீங்க சரியா பண்றது இல்ல. மாமா, கை அங்கங்க பேசுது, நீங்க சுண்டி சுண்டி இழுக்கும் போது வீணை வாசிக்கிற மாதிரி இருக்கு.
இந்த சைஸ்ல நான் வீணையை பார்த்தது இல்ல, யானையை வேணா பார்த்திருக்கேன்.
மசாஜா? என்ன ரேட்டு?
ரேட்டு பிக்ஸ் பண்ணியாச்சே. காலுக்கு 10 ரூபா, கைக்கு 20 ரூபா, இடுப்பு பிடிச்சா 30 ரூபா.
கழுத்து பிடிச்சா?
கழுத்தை பிடிச்சா சங்குதி மாப்பிளை தூக்க வேண்டியதுதான். சும்மா தான் இருக்க, அமைக்கு க்ளோஸ் பண்ணலாம்ல.
ஒரு சின்ன அட்வைஸ், நீங்க யூஸ்வலா இதுக்காக காக்கா பிடிப்பீங்க, அது உங்களோட பழக்கம், மாற்றவும் முடியாது. அதுக்காக இதோட காலை பிடிக்கணுமா? ரொம்ப இறங்கிட்டீங்க.
காலை பிடிச்சதுனால கீழே இறங்கிட்டுக்கிறியா? சரி, மேலே ஏறி அமுக்குறேன்.
பாரு, இது வரைக்கும் அமுக்கு, கழுத்து அமுக்கி கொண்டுடாத.
மாப்பிள, என்னுடைய எய்மே முட்டை தான், வார்த்தை கொல்லவே மாட்டேன். என்னையா அது, சீட்டை களைச்சு போட்டு எவனும் எடுக்க மாட்டேங்கிறீங்க, கட்டுக்குள்ளேயும் போக மாட்டேங்கிறீங்க.
பழைய பாக்கியை கொடுத்தா தான் சீட்டு எடுக்க முடியும். யூனியன்ல தீர்மானம் போட்டிருக்கோம்.
யூனியன்ல தீர்மானம் போற அளவுக்கு அப்படி எவ்வளவுதான் பாக்கி தரணும்?
எனக்கே 95 ரூபாய் பாக்கி. எனக்கு 90 ரூபாய் பாக்கி.
எனக்கு 80 ரூபாய் பாக்கி.
எனக்கு 75 ரூபாய் பாக்கி.
இப்படி பிட்டு பிட்டா சொன்ன எனக்கு மண்டையில ஏறாதே, டோட்டலா சொல்லுங்க.
340 ரூபாய் பாக்கி. இதெல்லாம் எங்க ஞாபகம் வச்சிருக்கிறது?
ஓ, ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டமாக்குதா? பாலுக்கு ஒரு 15 ரூபா போட்டு 60 ரூபாய்க்கு போடுங்க.
எதுக்கு?
போறியா சொல்றேன். சோட்ட தலை.
இந்தாங்க 15.
ரவுண்ட் எவ்வளவு ஆச்சு?
இப்ப 400 ரூபா.
ஞாபகம் வச்சுக்கிறது வசதியா இருக்கா? ஜோக்கர் வந்தா கையாயிரம், ஜோக்கரையே காணமா.
ஜோக்கர் ஏன் அங்க பாக்குற?
அட என் பையனை சொன்னையா. அட சீட்டு எடுத்து போட்டு ஆடியா.
அப்பா, உனக்கெல்லாம் விசில் அடிச்சு தான் கூப்பிடணும். இந்தா அம்மா சாப்பாடு கொடுத்தாங்க.
என்னமோ உங்க அப்பா கவர்மெண்ட்ல வேலை செய்யற மாதிரி வேளா வேலைக்கு எவர் சொல்ல பாத்திரத்துல சாப்பாடு வேற வந்துருது.
என் மரத்தடியில் உட்காந்து சீட்டு விளையாட பசிக்காதா? உன் பொண்டாட்டி உனக்கு கஞ்சி ஊத்துறது இல்ல.
அப்பா என்னப்பா 9 டைமண்ட் போட்ட?
ஏன்டா
அடிக்க வேண்டிய ஆட்டத்தை கோட்டை விட்டுட்டியே. உனக்கு கொஞ்சமாவது குடும்ப பொறுப்பு இருக்கா?
அடேங்கப்பா, பையன் என்ன இந்த போடு போடுறான்?
என் குடும்பத்திலேயே ஒருத்தன் தான் என்ன மாதிரி இருக்கான். அது பொறுக்கலையா உனக்கு? ஏன் அனாவசியமா கண்ணு வைக்கிற?
யோ, நீ ஓசிட்ட பாரியா.
என்ன
மகனே ஜித்தடா நீ. இந்தா போய் ஒரு குவார்டர் விஸ்கி வாங்கிட்டு வா. இந்தா இத பேங்க்ல அக்கௌண்ட்ல போட்டுக்க.
யோ, உன் பையன் தண்ணி கிடைக்க தண்ணி காட்டுவான் போல் இருக்கு.
பெரிய ஜீனியஸா இருப்பான் போல் இருக்கு.
பொருளாதார மேதையா இருப்பான் போல் இருக்க.
அவன் இந்தியாவுக்கே ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. என்ன நம்ம நாட்டை விற்காம இருக்கணும், அவ்வளவுதான். இந்தா.
ஆம் சித்தி நம்பர் 2, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன?
சூடா ஒரு கப் காஃபி வேணும், பயங்கரமா தலைவலிக்குது.
கெரசின் இல்லப்பா.
ஓ, அந்த கறி அடுப்பு இருக்குமே, அதுல போடலாம் இல்லையா?
அடுப்பு தான் இருக்கு, ஆனா கறி இல்ல. எல்லாத்தையும் உன் பொண்டாட்டி அள்ளிக்கிட்டு போயிட்டா.
ஏன்?
அவளையே போய் கேளு.
எங்க?
அங்க போய் பாரு.
கவி, என்ன பண்ணிட்டு இருக்க?
கறி எரிச்சிட்டு இருக்கேன்.
கறி எதுக்கு வேஸ்டா இருக்கிற?
அப்பதானே அது சாம்பல் ஆகும்.
ஆமா, கறி எரிச்சா சாம்பல் தான் ஆகும். ஏன்
சாம்பல் சாப்பிடணும் போல இருக்கு?
சாம்பல் யாராவது கவி, சாம்பல். Yeah? Yes! Oh my God! Oh my God! Kavi, இந்த விஷயத்தை நான் போய் எல்லார்கிட்டயும் சொல்லணும். முதல்ல போய் அங்க பாரு தங்கம், போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
13, 14,
தங்கம், ஒரு ஹாப்பி நியூஸ். என்ன பண்றீங்க நீங்க செவுத்துல கோடு போட்டுக்கிட்டு? என்ன பால் கணக்காது?
இல்ல, நாள் கணக்கு.
பின்ன நாள் கணக்கா? அது என்னது? தங்கம், நீயும் நீயும் யா மாப்பிள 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 மாப்பிள, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
மச்சான்
தங்கம் இப்பதான் சொல்லிச்சு நீங்க பிரெக்னன்ட். தங்கம் பிரெக்னன்ட். மாப்பிள, உண்மையிலே நீங்க இப்பதான் ஃபுல் ஃபிளெஷ் மாப்பிள.
நீங்க மட்டும் என்ன மச்சான், இப்பதான் கவிதா சொன்னிச்சு, முதல்ல கை கொடுங்க.
Thank you.
நாலாவது டெஸ்ட் மேட்ச்ல ஓவர் என்ன எடுத்தேன், நீங்க ஒன் டே மேட்ச்ல அடிச்சு தூள் கிளப்பிட்டீங்க.
வீட்டில் ஒரு இன்டர்நேஷனல் பிளேயர் இருக்கிறத மறந்துட்டு இவனுங்களா கை கொடுத்துக்கிறானுங்களே. டேய், நான் 3 ஓவரில் 8 விக்கெட் எடுத்தேன். ஆனா இன்னும் அவுட் ஆகாம நின்று விளையாண்டுருக்கேன். பணம் கொடுத்தா கூட அவுட் ஆகணும். மேட்ச் பிக்ஸிங்லாம் நம்ம கிட்ட கிடையாதுடா.
தங்கம், Thangam, come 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 come. ஆ மெதுவு மெதுவு மெதுவு. இதை பத்தியா? பாப்பாக்கு அட்வான்ஸ் பாப்பா. ம், நல்லா இருக்கா? இன்னொன்று, இது வந்து குங்குமப்பூ. டெய்லி பாலில் கலந்து சாப்பிடணும். ம், அப்பதான் பாப்பா செக்கச்செவேன்னு பிறக்கும். சரியா? வச்சுக்கா. கவி, இப்போ என் தங்கச்சி நல்ல கலரா, மாப்பிள்ளை கொஞ்சம் டல்லு இல்லையா? அதான் அவங்களுக்கு அந்த குங்குமப்பூ வாங்கிட்டு வந்தேன். இப்போ நீ பாரு, நல்ல கலரு, நான் கொஞ்சம் பரவாயில்ல. இல்லை, என்கிட்ட காசு அவ்வளோதான் இருந்தது.
நான் இதெல்லாம் உங்ககிட்ட கேட்டேனா? நீங்க கட்டின தாலியை தான் நான் பெருசா நினைக்கிறேன். நீங்க எனக்காக வாங்கிட்டு வந்திருந்தாலும் அவளுக்கு தான் கொடுத்திருப்பேன்.
கவி,
இது பாருங்க, நம்ம குழந்தைக்கு தொப்பி.
என்னது இது? நம்ம குழந்தைக்கு எங்க எனக்கு வைய கொஞ்சம் நல்லா இருக்கா?
அழகா இருக்கு.
ஏய், என்னடி இது?
ம், குங்குமப்பூ நீங்க தான் வாங்கிட்டு வந்தார்ல, எங்க அண்ணனாவது வாங்கிட்டு வந்தாரு.
ஏண்டி உன்னை கஷ்டப்பட்டு கர்ப்பமாக்குனது பத்தாதுன்னு இதெல்லாம் வேற வாங்கி தரணுமா? எங்க அம்மா வயித்துல நான் இருக்கும் போது எங்க அம்மா 6-7 கிலோ குங்குமப்பூ சாப்பிட்டாங்களா? அதுக்காக நான் என்ன ஆப்பிள் நேரத்திலே பிறந்துட்டேன்? பேசுறாளுங்க. என்னடி குங்குமப்பூவை வாய்க்கா மாரி வெட்டுற?
ரெண்டா பிரிச்சிட்டு இருக்கேங்க.
ஆஹா,
பாவம் அண்ணி, அவங்களும் என்ன மாதிரி முழுகாம தானே இருக்காங்க. அதனால அவங்களுக்கு பாதி தரப்போறேன். ஏன்னா அண்ணன் அன்னிக்கு வாங்கிட்டு வரலைங்க.
அப்படி போடு. ஏண்டி நான் என்னமோ உனக்கு வாங்கிட்டு வரலன்னு சொன்னேன், உங்க அண்ணனை தான் அவன் பொண்டாட்டி வாங்கிட்டு வரல, இதுக்கு என்னடி சொல்ற?
என்னங்க என்னங்க, எதுக்குங்க இவ்ளோ குங்குமப்பூ வாங்கிட்டு வந்தீங்க? இது தலையில வைக்கிறதுக்கு இல்லைங்க, பால்ல கலக்கி சாப்பிடுறதுக்கு. என்னங்க, நீங்க வாங்கிட்டு வந்த பொம்மை கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. அது கண்ணு சிமிட்டுது. ஐயோ, எவ்வளவு அழகா இருக்கு, குழந்தை மாதிரியே இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாத்தியாடி, உங்க அண்ணன் உங்க அண்ணிக்கு ஒண்ணுமே வாங்கிட்டு வரலன்னு சொன்னியே, அவன் ஏகப்பட்ட பொம்மைகளை வாங்கி வந்து குமிச்சிருக்கான். உங்க அண்ணிக்கு மட்டும் காஸ்ட்லியான பொம்மை, உனக்கு ரோட்ல கிடக்கிற சீப்பான பொம்மையா?
இல்லைங்க, இது கூட ரொம்ப நல்ல பொம்மை. சுவிட்சை தட்டினா அப்படியே குழந்தை மாதிரி தவழ்ந்து போகும். இங்க பாருங்க.
என்னடி பெரிய பொம்மை?
ஏற்கனவே ஃபிட்ஸ், இதுல வேற பிரெக்னென்ட், இது ரொம்ப risk sir.
Doctor,
I think பிரசவம் ரொம்ப சிக்கல் தான். பெரிய உயிருக்கும் சின்ன உயிருக்கும் கொஞ்சம் ஆபத்து தான் சார்.
தங்கம்,
அண்ணே, டாக்டர் என்ன சொன்னாங்க?
என்ன என்ன சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு? டாக்டர் சொன்னாங்க சாதாரண விஷயம் தானே, எப்பவும் வர்றதானே. என்ன இப்போ ஸ்ட்ரெயின் அதிகம் இந்த ஸ்டேஜ்னால, அவ்வளோதான், பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
இதனால என் குழந்தைக்கு ஏதாவது?
சாச்சா, இதுக்கும் குழந்தைக்கு எந்த சம்மந்தம் இல்லையம்மா. இல்லை கவி?
ஆமா தங்கம், உன் குழந்தை நல்லபடியா பிறக்கும்.
அண்ணே, என் வாழ்க்கையில கிடைச்ச ஒரே சந்தோஷம் நான் தாயாகிறதா. என் குழந்தைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்கவே மாட்டேன்.
தங்கம், உனக்கு ஒன்றும் ஆகாது, உன் குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது. அண்ணன் இருக்கேன்ல.